Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Doctor S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனாலும் நல்லா இருக்கும் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராஹி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராஹி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா.
ஒரு நல்ல டாபிக்கோடு வந்திருக்கேன் சார். இருந்தாலும் நேர்கள் காத்துட்டு இருக்காங்க, பேசிட்டு வந்துடலாம்.
ஷோ ஷோ
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு?
என் பேர் மஞ்சுளா.
எந்த ஊர்ல இருந்துமா?
தேனி மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காண்டி.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பையன் பேர் பாரதி கிருஷ்ணா.
சரிம்மா.
ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரம், கன்னி லக்கினம்.
ம் ம் சரிம்மா, என்ன வயதாகுது?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆப்போது.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க சார் கிட்ட.
ஆ வணக்கம் சார்.
அம்மா காலை வணக்கம்மா.
ஐயா, நான் ரொம்ப மனவேதனையில் இருக்கேன் ஐயா. என் பையனுக்கு திருமண தடையாக வருது ஐயா.
ம்
என்ன எத்தனை பொண்ணு, நிறைய பொண்ணு பார்த்துட்டேன், ஆனால் வருது அப்படியே தடையாக போயிட்டே இருக்குது.
ம்
என்னால் மன வேதனை தாங்க முடியல ஐயா. உண்மையிலேயே ஐயா நான் ரொம்ப பாவப்பட்டேன்.
அம்மா அம்மா நான் என்னைய அடியேனை உங்கள் சகோதரனாக நினச்சிக்கோங்க. நான் பணிவாக சொல்கிறேன், இதை நீங்கள் வந்து பாசமாக எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு, அதாவது நமக்கு கண்ணுக்கு சுவாமி இருக்கார், சத்தியமாக இருக்கார். ஆனால் எத்தனை பேர் பார்த்துருக்கோங்கிறது தெரியாது. ஆனால் அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு கண்ணு முன்னாடி நிற்கிற சாமி வந்து நம்ம அம்மா, சரியா? அப்படிங்கும் போது ஒரு தாய் வந்து மனசார அழுதா அந்த குழந்தைக்கு பாதிப்பு கொடுக்கும். அதனால் இனிமேல் வந்து அழாதீங்க. உங்கள் பையனுக்கு நல்லா வெகு சிறப்பாக சீக்கிரமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு இடத்துல அமையுமா, வருத்தப்படாதீங்க. இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் என்ன, பித்ருதோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காலநாக தோஷமோ இல்லை கா இந்த மாதிரி விஷயங்கள்ல அவருக்கு பாதிப்பு கொடுத்துருக்கும், சரியா? அது உங்களுக்கு மட்டும் அன்பாக நீங்கள் ஒரு லக்கி காலராக கால் பண்ணியிருக்கனால ரொம்ப மனவேதனையோட சொல்கிறனால பணிவாக சொல்கிறேம்மா. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அது வரக்கூடிய வர வாரத்தில் வந்து புதன்கிழமை வாக்கில், சரிங்களா, நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நான் சனிக்கிழமை பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் ஸ்டாஃப்ட்ட நான் சொல்லிடுறேம்மா. நான் உங்களுக்கு உங்கள் பையனோட date of birth, time of birth, place of birth கொடுங்க. நான் சில வழிபாடுகள் சொல்லித்தரேம்மா, அதை நீங்கள் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெகு விரைவில் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு நன்றி சொல்லிடுவீங்க. மனம் கலங்காதீங்க.
இது நீங்கள் நீங்கள் லக்கி காலராக கால் பண்ணனால இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு ஒரு ஆன்மீக பரிசு உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி தரோம். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நீங்கள் வந்து குச்சனூர் போயிட்டு அங்கே வந்து சனிக்கிழமையில் வந்து எண்ணெய் காப்பு வைங்க. எண்ணெய் காப்பு வச்சு முடிச்சுட்டு அப்படியே நம்ம காகத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா நம்ம கௌமாரி அம்மனை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்கு போங்கம்மா. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் அவரோட வாழ்க்கையில் நடக்குமா. இது எளிமையான பரிகாரமாக பண்ணிக்கோங்க. மித்தபடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கம்மா, நிறைய மாற்றங்கள் உறுதியாக வெகு விரைவில் நடக்கும். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு? உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர்
ம்,
என் பேர் வந்து ரமணிங்க, கிருஷ்ணகிரி.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
நான் யாருக்காகவும் இல்லைங்க, பொது பலனா கேட்குறேன். என் குடும்பத்துல எனக்கும் என்னோட பொண்ணு வந்து தனுசு ராசி, மீன லக்கணம்.
சரிம்மா,
அவங்களுக்கும் வந்து பித்ருக்களுக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மன அமைதிக்காக.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆனா நான் வந்து மூதாதையர்கள் இறந்தவங்களுடைய போட்டோஸ் வச்சிருக்கேன். அது வந்து என் மாமியார் அந்த மாதிரி அவங்கள இறக்கி வச்சு அவங்களுக்கு தீபம் ஏத்தக்குள்ள எனக்கு எதிர்பாராத பிரச்சனைகளும் நிறைய குழப்பங்களும் பிளஸ் வந்து ம பண ரீதியான பிரச்சனைகள் நிறைய வருதுங்க. அவ அது அதுக்கப்புறம் அவங்கள தூக்கி எங்கேயாவது பரணையில வச்சுட்டோம்னா கொஞ்சம் வீடு சாந்தமாகுது. ஆனா எனக்கு பரிகாரம் என்னமோ மூதாதையர்களை கும்பிடுங்கன்னு தான் சொல்றாங்க.
காலை வணக்கம் ரமணி அம்மா.
ம்,
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். உங்கள்கிட்ட பேசினதில் ரொம்ப சந்தோஷமா. இப்போது இது என்ன ஆகும்னாமா, இதை நான் பணிவாக சொல்கிறேன், தவறாக நினச்சிக்க கூடாது. நம்ம எப்படி உங்கள் அம்மா, எப்படி வந்து உங்கள் அப்பா, அதே மாதிரி உங்கள் தாத்தா, அதே மாதிரி தான் உங்கள் கணவர் வழியில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, அவங்க தான் நம்ம. அதை தான் நம்ம பாதி பேர் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது இறைவனை நம்பாதவர்கள் கூட அது தப்பே கிடையாது. இந்து தர்மத்தில் அதுதான் உயர்வான தர்மம், சரிங்களா? அப்படிங்கும் போது இங்கே வந்து நம்புறவங்களுக்கும் உண்டு, நம்பலைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு அந்த உரிமை உண்டு. அந்த மாதிரி அவங்களே கூட வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு வந்து பாருங்கள் பெரிய லெவலில் பண்ணுவாங்க. ஏன் பித்ருக்களுக்கு செய்யணும் அப்படிங்க பொதுவான கேள்வி கேட்டனால சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு இப்போ நீங்களே இருக்கீங்கம்மா, நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தை கெட்டு போகணும்னு நினைப்போமா? நினைக்க மாட்டோம். இப்போ என் குழந்தை கெட்டு போகணும்னு நான் நினைப்பேன்? நான் நினைக்க மாட்டேன், சரிங்களா? அதே மாதிரி தான் அவங்க என்ன அலைகள் வந்து ஏன் நம்ம அந்த திதிகள் வரக்கூடிய நாள்களில், அமாவாசை காலங்களில், இந்த விஷயங்கள்லாம் ஏன் அந்த திதி கொடுக்குறோம்னாமா, இந்த உடம்பை வந்து அழிச்சிடலாம், எரிச்சிடலாம், புதைச்சிடலாமே ஒழிஞ்சு ஆன்மாவை எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. அப்படிங்கும் போது நம்ம கொடுக்கக்கூடிய திதி அடுத்த ஜென்மத்தில் அவங்க ஒரு பறவையாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஒரு சின்ன குழந்தையாக இருக்கலாம், இல்லை அந்த வயதிற்கு தகுந்த மாதிரி ஒரு இதாக இருக்கலாம். அப்போ அந்த திதிகள் கொடுக்கும்போது அந்த சோலுக்கு, சோலுக்குன்னா அந்த ஆன்மாவுக்கு போய் சேர்றது தாம்மா இதில் இருக்கக்கூடிய உயர்வான இந்து தர்மத்தில் இருக்கக்கூடியது. அதனால் இதனால வந்துடுது அதனால படத்தை தூக்கி பரணியில் போடுவேன் அப்படி சொல்லக்கூடாதுமா. அப்படி சொல்லாமல் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்கம்மா. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ஒன்று வாஸ்துன்னு நினச்சி குழப்பிடாதீங்க. அதாவது வடக்குலேருந்து தெற்கு பார்த்து உங்கள் வீட்டில் வைங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா சுவாமி இடத்துல வந்து அவங்கள வைக்காதீங்க, கொஞ்சம் தனிச்சு வைங்க. தயவு செஞ்சு அவங்கள பரனில் போடாதீங்க. அதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சு மனசார விளக்கேற்றி கும்பிடுங்கம்மா, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஒருவேளை அந்த பித்ரு தோஷம் இருந்ததுன்னா அதுக்கு முறையான பூஜைகள் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு உங்கள் கணவரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு பண்ணுங்கள். எப்பயுமே உங்களெல்லாம் எல்லாரையும் கை கூப்பி கேட்குறது என்னென்னா, பெரியவர்களை மதிப்போம், மூதாதையர்களை மதிக்கணும், அவங்களுக்குள்ள திதிகளை கொடுக்கணும். அவங்கள வணங்க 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 தான் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டெபாசிட் இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதனால் அவங்கள யாருமே வெறுக்காதீங்க. அதுதான் நமக்கு வெற்றிக்கான பாதைங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்புல இருக்கீங்க. உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து? வணக்கம், நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க. உங்க பேரு எந்த ஊர்ல இருந்து? தொடர்ந்து பேசலாம் சார். சார், ஒரே ஒரு பொதுவான கேள்வி. நம்ம நிக போன நிகழ்ச்சியிலையும் ஒரு அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியிலையும் பையனுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு ரொம்ப மனவேதனையோட இருக்கேன் அப்படின்னு ரொம்ப மனமுருகி கேட்குறாங்க. இந்த திருமணத்திற்கும் ஜோதிடத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நீங்களும் நிறைய ஹாரோஸ்கோப் பார்த்துருப்பீங்க, ஜோதிட பொருத்தங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, திருமண பொருத்தம்லாம். இதுக்கு ஏதாவது ஒரு சின்ன அவங்களுக்கான ஒரு அட்வைஸ் மட்டும் எங்களுக்காக சொல்லுங்களேன்.
இல்லை, அட்வைஸ் பண்ணுற லெவலில் ஒன்றும் இல்லை. இதை வந்து ஒரு இதாக வச்சுக்கோங்க, சஜஷனாக எடுத்துக்கோங்க. இது வந்து என்னென்னா, இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பொது பலன் இல்லைங்க. நான் சொல்கிற தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அது குரு பலம் வந்துடுது, ஐ சூப்பரு, அவருக்கு வந்து கோல்சார ரீதியாக சூப்பர், அவர் குரு பார்த்துட்டார், கலத்திரத்தை பார்த்துட்டார், சூப்பர், இந்த ஒம்போதாம் இடத்தை பார்த்தாச்சு, செம்ம சூப்பர், அது கிடையாதுங்க. நான் சொல்கிறது வந்து கட்டத்தில் அவங்களோட ஜனனகால ஜாதகத்தில் வெறும் குரு மட்டுமே ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறது இல்லை. அதை ஃபஸ்ட்டு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம், உண்மையாகவே அது பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், அந்த ஜனனகால ஜாதகத்தில் ரொம்ப கெடுகாலங்களில், கெடுகாலம்னா நீங்கள் ஒன்றும் ஏழரை நாட்டு சனி கெட்டதோ அஷ்டமத்து சனி கெட்டதோ அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலைகளில் கிரகங்கள் அடைஞ்சிருந்தால் இந்த ஏழரை நாட்டு சனியும் அஷ்டமத்து சனியும் ஒன்றும் செய்யாது. ஒருவேளை அந்த ஜனனகால ஜாதகத்தில் வரக்கூடிய காலங்களில் கோல்சார ரீதியாக ஏழரை நாடு சனியும் இருந்து அஷ்டமத்து சனியும் இருந்து ஜனனகால ஜாதகத்திலையும் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் அந்த டைம் பாதிக்கும். அதனால் ஏழரை நாடு சனியில் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு ஏழரை வருஷம் அந்த வயசுக்கு வந்தவங்க கல்யாணமே பண்ணாமல் இருக்க முடியுமா? அப்படி கிடையாது. அதனால் நீங்கள் எல்லாமே நம்ப வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு கட்ட பொருத்தம் என்பது அந்த பையனோ பொண்ணோ அந்த ஜாதகத்தை எடுத்து உட்கார்ந்தோம்னா தெரியும், சரிங்களா? இந்த நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அந்த பத்துக்கு ஏழு போடுறது, பத்துக்கு ஆறு பொருத்தம் போடுறது, இது ஒரு பக்கம் வச்சுருந்தாலும் கா வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா இருக்குமா, இந்த லக்னத்துக்கு இந்த லக்னம் வருமா, அதே மாதிரி இந்த கட்டத்துக்கு இந்த கட்டம் ஒத்து வருமா, இந்த கேரக்டருக்கு இந்த கேரக்டர் ஒத்து வருமானா ரெண்டு இதையும் ஒப்பிட்டு பார்த்து கரெக்டாக பண்ணக்கூடிய அமைப்பில் பண்ணினால் அந்த ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்புகள் வந்து ஃபெயிலியர் ஆகாது. அதை விட்டுட்டு ஆன்லைனில் ஃப்ரீ Astrology சொல்கிறாங்க, ஃப்ரீ ஆப் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டால் அதில் நட்சத்திர பலன் மட்டும்தான் வரும். அதை நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேணாம். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது தான் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக எத்தனையோ பேருக்கு நம்ம பொருத்தங்கள் பார்த்து கொடுத்து இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னா பல தலைமுறையாக நாங்கள் இருக்கோம், இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோம்னா காரணம் என்னென்னா கட்ட பொருத்தத்தையும் பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுத்தால்தான் அது வந்து ஜெயத்தை கொடுக்குங்கிறது தான் உண்மை.
நன்றி சார். இப்போதான் சார் ஆக்சுவலான டாப்பிக்கே வந்திருக்கும். என்னன்னா, இப்போ ஒரு சில பேருக்கு பின்னாடி நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது முன்கூட்டியே அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இங்கிலீஷில் வந்து இன்ட்யூஷன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் டாக்டரை போய் பார்த்தா கூட இதெல்லாம் ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான். அது அதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் அந்த அளவுக்கு வந்து மெடிக்கலாக வந்து அது கிடையாது. ஜோதிடத்துக்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஏன்னா பின்னால் நடக்க போகிறது நான் முன்னாடியே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா நல்ல விஷயமா இருந்தால் ஓகே, ஒருவேளை நெகட்டிவான விஷயங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா மன நிம்மதியும் போயிடும். ஸோ இதை பற்றி பேசலாம் சார்.
யா ஷோர். அதாவது இது வந்து எல்லாத்துக்குமே இது இது இருக்குமானா இருக்காது. இப்போ இந்த மாதிரி மேடமே சொன்ன மாதிரி இதை நீங்கள் டாக்டர்ஸ்ட்டை போய் செக் பண்ணால், see I am totally for doctors, சரிங்களா? ஏன்னா மருத்துவர்கள் எப்படி வந்து அவங்கெல்லாம் வந்து சுவாமிக்கு அடுத்த நிலை. காரணம் என்னென்னா நம்ம மருத்துவத்துக்கு போக வேண்டியது டாக்டர் தான் நம்பி போகணும், ஜோசியர்கிட்ட போகக்கூடாது, சரியா? அப்போ அந்த ஜோதிடம்ன்றது என்ன அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் அந்த மருத்துவர் மருத்துவ ரீதியாக டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் அதில் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இது என்ன மாதிரி அமைப்பு வரும்னா, ஜாதகத்தில் அந்த இன்ட்யூஷன் பவர்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு நல்லதும் தோணும், கெட்டதும் தோணும். அப்போ இதை வந்து நீங்கள் மருத்துவ ரீதியாக சரி பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. அது ஒரு பீரியட் ஆஃப் டயத்துக்கு இருக்கும். இதில் நான் ஒரே ஒரு பிளானட்டை சொல்லி சந்திரன் இருந்தால் தான் இப்படி இருப்பாங்க, செவ்வாய் இருந்தால் தான் இப்படி இருப்பாங்க அப்படி இல்லை. சில பேருக்கு சனியும் அந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஆள் சிந்தனை போகும். சில பேருக்கு கேது இருந்தாலும் அந்த ச அந்த இடத்துக்கு போகும். சில பேருக்கு சந்திரன் இருந்தாலும் போகும். ஸோ வெறும் பிளானட்டை மட்டுமே டிஃபைன் பண்ணுறது இல்லை ஜோதிடம். காம்பினேஷன் ஆஃப் பிளானட் சேரும்போது தான் அந்த சேர்க்கை, பார்வை, இதை வச்சு பார்க்கும்போது அந்த பீரியட் ஆஃப் டயத்துக்கு வேலை செய்யும். அந்த பீரியட் ஆஃப் டயத்தில் அவங்க சொன்ன விஷயங்கள், நினச்ச விஷயங்கள், இதெல்லாம் இன்ட்யூஷனல், இதெல்லாம் வேலை செய்யும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு தோணுதுன்னா சில பேருக்கு பர்மனெண்ட்டாகவே தோணின்னு இருக்கும். அப்படின்னா இதை சில பேருக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கிறவங்க வந்து அதை இதை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். என்ன இன்க்ரீஸ் பண்ண முடியும்னா இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த ஆல்ஃபா பீட்டா காமான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எங்கேருந்து வந்துச்சு? அப்போ நம்மகிட்ட தான் இருக்குது அகம் பிரம்மாஸ்மி. இதை தான் சித்தர்கள் எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த பிரெயின் ஆக்டிவேட் பண்ணுறோம், அந்த பிரெயின் ஆக்டிவேட் பண்ணுறோம், ஜஸ்ட் ஒன் லேக் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சேர்க்குறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வேற எங்கேயும் இல்லைங்க. அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் நாம் உணர்ந்தால் அகம் பிரம்மாஸ்மி, சரிங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா எல்லா சக்தியும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதை வந்து நம்ம உணர்றதுக்கான புரிதல்களை உருவாக்கிக்கணும். அந்த சுவாமியோட டைரெக்டாக கனெக்ட் ஆகிக்கணும். அப்போ சுவாமியோட டைரெக்டாக கனெக்ட் ஆகும்போது சித்தர்களும் மாமுனிவர்களும் பெரியவர்களும் நம்ம சொல்லி கொடுத்த கலையை கொஞ்சம் நம்பணும். நம்ம என்ன தான் டெக்னாலஜி பேசினாலும், நம்ம என்ன தான் இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் வேர்ல்டு அப்படின்னு பேசினாலும், எத்தனையோ ஃபாஸ்ட் வேர்ல்டில் இருக்கக்கூடிய சிஇஓஸை, எத்தனையோ சேர்மன்ஸ் எல்லாம் நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம் அன்றாட வாழ்க்கையில். எவ்வளோ தான் டேலண்ட்டாக இருந்தாலும் அந்த கெட்ட காலம் வந்துச்சு அப்படின்னா அந்த பிளானட் யார் அப்படிங்கிறத அதை கொடுக்கும். அதே மாதிரி அந்த பிளானட் நல்ல காலங்களில் இருக்கும் பொழுது அது எப்படி கொண்டு போவோம்னா சின்ன லெவலில் இருக்கவங்களையும் பெரிய லெவலில் கொண்டு போகுதுன்றது தான் யதார்த்த உண்மை. அப்போ அந்த இன்ட்யூஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து பாசிட்டிவ் சைடில் இருக்கா நெகட்டிவ் சைடில் இருக்காங்கிறத ஜாதகத்தை நாம் பார்த்துட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செஞ்சுக்கும் போது அதை நம்ம நேர் வழியில் கொண்டு போயிடலாம். ஜோதிடம் என்பது அடிக்கடி நான் சொல்கிறது தான். ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலையை ஒழிஞ்சு பயமுறுத்தக்கூடிய கலை இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதை ரொம்ப பார்த்து பயந்துக்காதீங்க. அப்போது ஒரு வேளை பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுத்துக்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்கள் ஃபேமிலி அஸ்ட்ராலஜிஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்கை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கனாலே பாதி விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடும்.
ஓகே சார், எனக்கு ஒரு டவுட்.
ம்
இன்ட்யூஷன் பவர் பற்றி சொல்லும்போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க குறிப்பிட்ட டைமில் என்ன கிரக அதை பொறுத்து தான் அவங்களுக்கு அந்த பவர் வரும் அப்படின்னு. ஆனால் சயின்ஸ் உண்மை தானே சார்? கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, இதுக்காகவே நிறைய வந்து கவுன்சிலிங், ட்ரீட்மெண்ட், தெரப்பிலாம் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அப்போது அது உண்மை தானே சார்?
ம் அதே மாதிரி இன்னொரு உண்மை என்னென்னா, அந்த மாதிரி எத்தனையோ சைக்காட்ரிக் டாக்டர்ஸு பெரிய லெவலில் எம்டிஸ் இருக்கவங்களும் எங்களுக்கு கிளைண்ட்ஸாக இருக்காங்களே.
ம்
அப்போ அது என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் திருப்பியும் சொல்கிறேங்க, மனிதர்கள் அப்படிங்கிறவங்க மனிதர்கள் தான். சயின்ஸை மதிக்கிறோம். நான் திருப்பி ஃபஸ்ட்டே எடுத்தோடனே இந்த ஷோவில் என்ன சொன்னேன், உடம்பு முடியலன்னா ஃபஸ்ட்டு டாக்டரை தாங்க போய் பார்க்கணும், ஜோசியரை பார்க்காதீங்கன்னு தான் நான் சொன்னேன். எப்பயுமே பகுத்து ஆராய்ந்து பேசக்கூடிய நிகழ்ச்சி தான் நம்ம சனிக்கிழமை நிகழ்ச்சி, புரிஞ்சுக்கணும் சரியா? எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு தான் நம்ம பேசிகிட்டே இருப்போம் சரியா? இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அப்போ அந்த ஜோதிடம்ன்ற விஷயத்தில் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இன்ட்யூஷனல் விஷயங்கள் இருக்குன்னா அது நம்மளை பாசிட்டிவ் சைடில் போதா நெகட்டிவ் சைடில் போதா? அப்போ சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும். என்ன வகையில் நம்பிக்கை இருக்கும்? இந்த ஜோதிட ரீதியாக போகும்போது இந்த டயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு ஒருத்தருக்கு தெரியுதுன்னா அதை பாசிட்டிவ் சைடில் டேர்ன் பண்ணும்போது இப்போ எங்களுக்கெல்லாம் இருக்கும், இப்போ எத்தனையோ ஜோதிடர்களுக்கு இந்த விஷயங்கள் இருக்கும் சரிங்களா? அப்போ இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க. இப்போ நீங்களே ஜோதிடர் எத்தனையோ பேரை பார்த்துருப்பீங்க, பார்த்து பார்த்துருக்கக்கூடிய நபர்கள் இருந்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க இந்த டேட்டில் இந்த டேட்டுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கோம், அடியே என்ன சொல்லியிருக்கோம். அப்போ அந்த டேட்டில் நடக்கும்போது நல்லதும் சொல்லியிருப்போம், கெட்டதும் சொல்லியிருப்போம். அப்போ நடக்கும்போது அது எப்படி நடக்கும்? சில நேரங்களில் கணிதத்தை மீறி சில ஒரு என்ன சொல்கிறது வாக் சித்தி, அதே மாதிரி தெய்வ அனுகூலங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் சில பேர் பேசுகிறது உண்டு. அப்போ பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும் சரிங்களா? இதுக்கு போய் நம்ம அறிவியலில் போய் இதில் என்ன இருக்கும், இந்த மெட்டபாலிசமில் என்ன இருக்கும், இதுக்கு நம்ம இந்த இது போட்டால் நம்ம கெமிக்கல் ப்ராசஸிங் போட்டால் எப்படி இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் ஈவன் வந்து பார்த்திங்கன்னா பல நேரங்களில் ஃபெயிலியர் ஆகிடும். இந்த அமானுஷ்யங்கள் இந்த மாதிரி அற்புதமான விஷயங்களை வந்து உணர்ந்துக்கணும். அது ஒருவேளை நெகட்டிவாக இருக்குது, ஓவர் திங்கிங் போகுதுன்னா அதை ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கும் ஆன்மீகத்தில் வழிகள் உண்டு. தியானம் இருக்குது, யோகம் இருக்குது. எத்தனையோ பேருக்கு வந்து அது என்ன பண்ணும், நன்னெறிப்படுத்தும். நன்னெறிப்படுத்தி இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது சில பேர் மெடிசன்ஸே இல்லாமல் எத்தனையோ பேர் இந்த யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களில் இந்த மாதிரி விஷயங்களில் போய் எத்தனையோ பேர் மன நிம்மதியோடு இருக்காங்கன்றதும் யதார்த்த உண்மை. திருப்பியும் சொல்கிறேன், மருத்துவத்துறைங்கிறது மிகப்பெரிய துறை, அது வந்து எத்தனையோ உயிர் காக்கும் துறை. இருப்பினும் அவங்களுக்கே பல நேரங்களில் வந்து இந்த கன்சல்டேஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்கன்றது தான் யதார்த்த உண்மை. ஏன்னா மனிதராக பட்ட யாராக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதுக்கு மீறி இறைவன் இருக்கார், நவகிரகங்கள் இருக்குங்கிறது தான் உண்மை.
ஓகே, அப்போ ஜோதிடத்துலேயும் கன்சல்டேஷன் ஒரு டேர்ம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போது இந்த மாதிரியான இன்ட்யூஷன் பவருக்கு பிற்காலத்தில் எனக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது, பாசிட்டிவோ இல்லை நெகட்டிவான விஷயங்கள்லாம் எனக்கு தெரியுதுன்னா ஃபைன் டியூன் பண்ணணும்னு சொன்னீங்க. கன்சல்டேஷனில் நீங்கள் எப்படி அதை வந்து அவங்களுக்கு எப்படி எப்படியான ஒரு வழிகாட்டுதல் கொடுப்பீங்க சார்?
கன்சல்டேஷன்னா என்னங்க, சிம்பிள். இப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் ஜாதகம் பார்க்க வரும்போது வந்து பார்க்க போகிறீங்க, நீங்கள் தயவு செஞ்சு ஒருவேளை அடியன்ட்ட நீங்கள் பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் எடுக்கணும்னா உங்களை பற்றி எதுவுமே சொல்லாதீங்க. உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டு ஃபோன் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உட்காந்திங்கன்னா we will tell you, I will tell you. தாந்திரிக ரீதியான இந்த ஜோதிட மலையாள ரீதியாக பார்க்கும்போது இப்படி இப்படி இருந்ததான்னு we will check you, சரிங்களா? அப்போ பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அது பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள்லாம் என்ன, சுவாமி வழிபாடு. சில நேரங்களில் அந்த பிளானட்ஸோடு சேர்ந்து அந்த சுவாமியோட வழிபாடுகள் சொல்லுவோம், தேவதா வழிபாடு. அப்போ அந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது அது ஃபைன் டியூன் ஆகக்கூடிய அமைப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை என்கரேஜ் பண்ணுவோம், சரியா? ஏன்னா அந்த பிளானட்ஸோட தன்மையை வச்சு தான் அவங்க வாழ்க்கை தீர்மானிக்கப்படுதுங்கிறது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி யுகம் தாண்டி, இன்றைக்கி நேற்று இல்லை ஜோதிடம்லாம், சரிங்களா? அப்படிங்கும்போது இருக்கக்கூடிய நம்பிக்கை. அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும்போது ஃபைன் டியூன் ஆவாங்க. இல்லை அது அவங்களுக்கு கெட்டது தான் வரும்னு அவங்க சுய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி சில பிளானட்டோரியல் விஷயங்களுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி சில தெய்வ வழிபாடுகளை செய்யும்போது அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராது. இதில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன் பாருங்களேன், இதில் யாராக இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமிலேருந்து நாலு நாள், அமாவாசையிலேருந்து நாலு நாள் சில வாலட்டிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், சரிங்களா? ஆமாவா இல்லையா கீழே டைப் பண்ணுங்கள். அந்த டயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் ஆஃப் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக சில பேருக்கு வந்துடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிக்ஸ்டிக்கு மேலேயே செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே அமாவாசையிலேருந்து நாலு நாள் வந்து சூப்பராக இருக்கும், பௌர்ணமிலேருந்து நாலு நாள் வந்து பார்த்து சூப்பராக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் சந்திராஷ்டமம் கூட சூப்பராக இருக்கும். ஆமாவா இல்லையா அப்படிங்கிறத கீழே கூட கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான விளக்கம் என்னங்கிறதும் நான் உங்களுக்கு அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே நான் ரிப்ளை பண்ணுறேன் நண்பர்களே.
ஸோ அதை நான் இப்போ கேள்வியாக கேட்கலான்னு நினச்சேன் சார். ஏன்னா வந்து பாசிட்டிவாக இரு, அது சந்திராஷ்டமம் அன்னைக்கு எப்படி பாசிட்டிவாக நடக்குமா? அப்படி
டெஃபினட்டாக நடக்கும். அது எப்படி எப்படின்னா நீங்கள் அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அது சந்திரன் அஷ்டமத்தில் போகக்கூடிய அமைப்புகளில் இருந்தது. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரனே கெட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கெட்டுப்போன கிரகம் சில பேர் எத்தனையோ பேர் நானே பார்த்துருக்கேன். அப்போ சந்திராஷ்டமம் அன்னைக்கு சூப்பராக இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒருவேளை அந்த ஜாதகத்துக்கு சந்திரன் ரொம்ப நல்லவராக இருந்தார்னா அந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து கொஞ்சம் பாதிக்கும். சி அப்படிலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சும்மாவே உட்காந்துருக்க முடியுமா, ஒன்றரை நாள் உட்காந்துருக்க முடியுமானா அப்படிலாம் கிடையாது. அப்போ அப்படிலாம் எந்த ஜோதிடர் சொன்னாங்கன்னா அவங்க உங்களை மிஸ்கைட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த டயத்தில் அதனால நமக்கு என்ன பாதிப்பு வரும், அந்த அந்த பிளானட்னால என்ன வரும் அப்படிங்கும்போது நீங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு இதனால இதுதான் பலன் வரும்னா அந்த டயத்தில் பேசாமல் வாய முடின்னு பேசாமல் இருக்கணும். தேவையில்லாத பெரிய பெரிய டெசிஷன்ஸ் எடுக்காமல் இருக்கணும். இது வந்து நெகட்டிவ் ஃபீல்ட், நெகட்டிவ் சைடில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரனே கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரி சந்திராஷ்டமம்னாலாம் நிறைய நல்ல முயற்சிகள் எடுக்கலாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றிருங்கிறத அது எல்லாமே எங்கே வந்து கனெக்ட் ஆகும்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தான் அன்பர்களே.
ஓகே சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ வந்து நெகட்டிவான ஒரு தாட் இருக்குது, ஜாதகத்துலேயும் வந்து அவங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ ஃபைன் டியூன் பண்ணும்போது இந்த நெகட்டிவான தாட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக பாசிட்டிவாக மாறுமா? நீங்கள் சொல்லக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, சந்திராஷ்டமம் நாட்களில் வரக்கூடிய நெகட்டிவ் ஆன அந்த இன்ட்யூஷன்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக டியூன் பண்ண முடியுமா?
டெஃபினட்டாக அது அதுதான் ஃபைன் டியூன் பண்ணுறதுனா நம்ம ஒன்றும் அந்த சில பேர்லாம் முன்னாடி சொல்லிட்டு இருப்பாங்க பாருங்களேன், பச்சைக்கல் போடலாம் மஞ்சக்கல் போட்டால் அப்படி கிரகங்களே நான் கண்ட்ரோல் பண்ணுவேன் சொல்லவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களாம் இருக்காங்களான்னு இப்போ தெரியாது. பட் இருந்தாலும் கிரகங்களை யாரும் டியூன் பண்ணுறதோ ஆக்டிவேட் பண்ணுறது டீஆக்டிவேட் பண்ணுறதுல யாராலையும் பண்ண முடியாது. பட் என்ன பண்ணலான்னா அந்த மாறுதல்கள் எங்கே பண்ணுவோன்னா அவங்கவுங்க அமைப்புக்கு இப்போ இதுதான் அவங்களுக்கு நடக்க போகுதுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இதுதான் அவங்க நேச்சர் அப்படின்னும் போது அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை அந்த டயத்தில் பண்ணும்போது இறைவன் அருளால், அதாவது சுவாமியோட அருளால் அது நெகட்டிவிட்டியாக இருந்ததுன்னா அதோட தன்மை குறையும், பாசிட்டிவிட்டியாக இருந்ததுன்னா அதோட தன்மை வந்து ஜாஸ்தி ஆகும். பண்ணும்போது they are going to achieve. See, life is very ஷார்ட்டுங்க. இப்போ நாற்பது வயசு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு எண்பது வயசு தான் ஆயுசுனா இன்னும் நாற்பது வருஷம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நாற்பது இன்ட்டு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முடிஞ்சுது, சரிங்களா? அப்படிங்கும்போது பிடிச்சாலும் பிடிக்கலாம்னா யம தர்மராஜா தூக்கிட்டு போயிடுவார், சரிங்களா? அப்போ இருக்கக்கூடிய லைஃப்பில் நல்ல ஒரு வழிகாட்டியோட வரக்கூடிய அற்புதமான விஷயம் தான் ஜோதிடம். ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை. இந்த மாதிரி எந்த குழப்பமாக இருந்தாலும் சரி, ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய நபர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு பண்ணும்போதோ அதுக்கான வழி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
நிச்சயமா எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிற நமக்கு முன்கூட்டியே தெரியக்கூடிய இன்ட்யூஷன் பவர் பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த எபிசோடில் நம்ம பேசணும். நேர்கள் கேட்டு அவங்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி நேரடியாக வந்து உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து சந்திக்கலாம். செவ்வாய் புதன் வியாழன் வந்து திருச்சியில் நம்ம மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து கன்சல்டேஷன்ஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன்ஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னாலும் பண்ணலாம் நண்பர்களே. அதே போல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளோட ஓன் யூடியூப் சேனலான Sree Tantric Astrology யூடியூப் சேனலில் நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து தாராளமாக அதையும் வந்து பாருங்கள் நண்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.